காட்டுப்புத்தூரில் ஓபிஎஸ் அணியினர் சார்பில் ஜெயலலிதா 76வது பிறந்தநாள் விழா. திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் பெரியார் பேருந்து நிலையத்தில் ஓபிஎஸ் அணியின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா தொட்டியம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் காடுவெட்டி கடலை ராஜா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஓபிஎஸ் அணியின் திருச்சி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முசிறி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்தினவேல் கலந்து கொண்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளில் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி பின்பு கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். நிகழ்வில் தொட்டியம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் காடுவெட்டி கடலை ராஜா, காட்டுப்புத்தூர் பேரூர் செயலாளர் அம்மன் பேக்கரி மகாமுனி மற்றும் ஓபிஎஸ் அணியின் மாவட்ட நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஓபிஎஸ் அணியினர் தொட்டியம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் காடுவெட்டி கடலை ராஜா சிறப்பாக செய்திருந்தார்.